Pandian ஸ்டோர்ஸோட Sai Rithuவுக்கு என்னதான் ஆச்சு, ஓவரா அழுதுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு இப்போ ஒரு வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. Sai Rithu யாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல டிக்டாக்ல இருந்து ஆரம்பிச்சு யூடியூப், இன்ஸ்டான்னு கண்டென்ட் கிரியேட்டரா இருந்தவங்க. நிறைய மாடலிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்பு கிடைக்க அவங்களுக்கு சீரியல்ல பண்றதுக்கான சான்ஸ் வருது. நிறைய சீரியல்ஸ் அப்படியே வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க. பொன்மகள் வந்தால் அந்த மாதிரியான வரிசையான சீரியல்ல அவங்க நடிக்க நடிக்க அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஃபேம் உருவாயிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நல்ல லட்சணமான பொண்ணா இருக்கே, அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கணும், பட் கொஞ்சம் பார்க்க குட்டியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது Sai Rithuவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்ற விஷயம் தெரிய வருது மக்களுக்கு. என்னாச்சு Sai Rithu, எப்படி இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிஎம் பண்ணும்போது பெருசா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் குணமாயிட்டே வந்துட்டு இருக்கேன், ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நான் இது பண்ண போறேன், அதை பண்ண போறேன், அப்படி இருக்க போறேன், இப்படி இருக்க போறேன், நான் அது நீ இது இப்படின்னு 1008 விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா உடல்நலம் ஆரோக்கியமா இருக்கிறதே பெருசு. சிலருக்கு அது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன உடல்நல பிரச்சனை அப்படின்றத அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணல. நிறைய பேர் என்னென்னமோ கணிப்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, சின்ன பொண்ணு, அவங்க கிட்ட இல்லாத ஃபேம் இல்ல, பணம் கண்டிப்பா இருந்திருக்கும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்ற எண்ணமும் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால அழுதுட்டு வீடியோ போடுறத அவங்கள பார்க்கும்போது நமக்கு மனசு வேதனையா தாங்க இருக்கு. Sai Rithu இன்டைரக்டா சொல்லிட்டு இருக்காங்க உடல்நல பிரச்சனை அப்படின்னு. இப்போ ரீசெண்டா ஸ்ருதிகா கூட ஒரு சர்ஜரி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எக்ஸசைஸ் பண்றாங்க, ஹெல்தியா இருக்காங்க. அதே மாதிரி சின்ன திரையில நிறைய செலிபிரிட்டிஸ் உடல்நலம் சரியில்லாம இருக்கிறது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இறந்து போறது கண்ணு முன்னாடி வரிசையா பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனைனா ஆரம்பத்துல தெரியும் போதே போயிட்டு தயவு செஞ்சு டாக்டரை பாத்துருங்க, உடம்ப கவனிங்க, இப்படி இருக்காதீங்கன்னு நமக்குமே சொல்லணும்னு தோணுது. நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அது சீரியல் ஆர்டிஸ்ட்னு இல்லை, இவங்க நமக்கு தெரிஞ்ச முகங்களா இருக்காங்க. ஃபேம் இருந்தும் உடல்நல பிரச்சனைன்ட்டு சொல்லிட்டு அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட காசு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறோம் இல்லையா? ஆனா உண்மை என்னன்னா அவங்களோட சூழ்நிலை அப்படின்றத என்னன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.